Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss வீட்டில் இருக்க ஃபுட்டை மட்டுமே வச்சு எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி டே 8க்கான மெனு வித்தவுட் ஒயிட் ரைஸ். இந்த மெனுவை weight loss மற்றும் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். அதில் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். ஒரு ஒரு வேலைக்குமே மார்னிங் ஒரு 3 கப் தண்ணி ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டேன். 2லேருந்து 3 துண்டு இஞ்சி இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிட்டேன். இதை ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சேன். நல்லா கொதிச்சு இறக்கிக்கிட்டேன். கொஞ்சமாக லைம் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். நாம் கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டிட வேண்டியதுதான். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஹை ஃபைபர்ஸ், கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அவ்வளோ சீக்கிரம் பசிக்காது. அதனால தான் சியா சீட்ஸை ஒரு ஒரு மீல்லையுமே நான் உங்களை சேர்த்துக்க சொல்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சோள தோசை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கான மாவு எப்படி அரைக்கிறதுன்றதை பார்த்துடலாம் வாங்க. ஒரு கப் அளவில் வெள்ளைச்சோளம் நான் எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவில் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி 4லேருந்து 5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. நான் ஃபுல் நைட் ஊற வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்னிங் எல்லாமே நல்லா ஊறி வந்திருந்தது. இதை இன்னொரு வாட்டி நான் வாஷ் பண்ணி எடுத்துப்பேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து நாம் அலசி வச்சுருந்த இந்த சோளம் எல்லாத்தையுமே இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவைப்படுற இடத்துல தண்ணி சேர்த்து கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வெளியில் வச்சிங்கனாவே மாவு ரெடி ஆகிடும். மாவு புளிச்சு வந்திருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டு தோசை போட்டு எடுக்க வேண்டியதுதான். சோளம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சதுனால தோசை மாவும் நல்லாவே வரும். தோசையும் சூப்பராக இருக்கும். நார்மல் தோசை சாப்பிட்ற டேஸ்ட்டு தான் வரும். அவ்வளோதான், தோசை ரெடி. இது கூட நான் சைட் டிஷ்க்கு வேர்க்கடலை சட்னி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு முந்திரி, ஒரே ஒரு பாதாம் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பாதாம் முந்திரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தோசையும் சட்னியும் சாப்பிடுங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ரொம்ப தலைவலிச்சதுனால அரை கப் காஃபி வந்து சுகர் இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். லஞ்சுக்கு கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் வந்து முள்ளங்கி சாம்பார், ஒரு கப் நிறைய கீரை பொரியல் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கீரை சாப்பிட்டுட்டு முட்டை சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸ் அண்ட் சாம்பார் சாப்பிடுங்க.
ஈவினிங் அரை கப் காஃபி சுகர் இல்லாமல். நைட்டு டின்னருக்கு ஒரே ஒரு சோள தோசையும் மத்தி மீன் கொஞ்சமாக கிடச்சிது, அதில் ஒரு மீன் குழம்பு செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மீன் சாப்பிடும்போது குழம்பு மீன் சாப்பிடுங்க, ஃப்ரை நிறைய எடுத்துக்காதீங்க வெயிட் லாஸில் இருக்கும்போது. தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வச்ச சியா சீட்ஸ் கலந்த தண்ணியும் குடிச்சிட்டு படுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் இன்னைக்கான மெனு. நம்ம சேனலில் வெயிட் லாஸ் போடுறதுக்கான முக்கியமான காரணம், நம்மளால் எங்கேயும் போய் காசு கட்டிலாம் வந்து ஒரு டயட் பிளான் வாங்க முடியாது. வீட்டில் இருக்க ஐட்டமே வச்சு எப்படி ஹெல்த்தியாக பிளேட் பண்ணி பொறுமையாக வெயிட் லாஸ் பண்ணலாம் தான். இது கூடவே நீங்கள் கண்டிப்பாக ஒரு half an hour work out இல்லை வாக்கிங் பண்ணிடணும். என்னோட மற்ற வீடியோஸ் எல்லாத்தோட லிங்குமே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபீஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.